يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் யாரும் இல்லா பாலைவனத்தில் அவர்களுடைய மனைவியான ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனான கை குழந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருவரையுமே தனியாக பாலைவனத்தில் விட்டுவிட்டு வந்த பிறகு அவர்களுடைய கண்ணுக்கு புலப்படாத அளவு தூரமாக சென்றுவிட்டு அவர்களுக்காகவே பிரார்த்தனை செய்கிறார்கள். அதில் ரப்பனா யுகீமுஸ்ஸலாத்த ஃபஜஅல் அஃபிதத மினன் நாசி தஅவீல் இலைக்கும் வர்சுகுஹும் மினஸ் சமராத்தி லஅல்லகும் யஷ்குரூன். அவர்கள் நிச்சயமாக தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். மக்கள் அவர்களின் பக்கம் ஈர்ப்படைவதன் மூலமாக ஒரு ஜமாத்து ஃபார்ம் ஆக வேண்டும். பிறகு அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவர்களுக்கு நீ உணவு வழங்குவாயாக அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பிரார்த்தனை செய்கிறாங்க. இந்த துவா செய்த பிறகு அல்லாவின் மீது முழுவதுமாக தவக்கல்த்து வைத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு போய்விடுகிறார்கள். இப்போ ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கொஞ்சோண்டு உணவு கொஞ்சோண்டு தண்ணீர் மட்டும்தான் இருக்குது. இப்போ நாட்கள் செல்லுது, அவர்களுடைய உணவும் தண்ணீரும் தீர்ந்து விட்ட பிறகு இப்போ தண்ணீர் தாகத்திலையும் பசியிலையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் குழந்தையாக இருக்கிறாங்க, அழுகுறாங்க. ஒரு சின்ன துண்டில் ஒரு பாலைவனத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கை குழந்தையாக இருக்கிறாங்க. அங்கே கண்ணு கட்டிய தூரம் வரை எதுவுமே இல்லை. இப்போ தூரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மலை குன்று தெரிகிறது. இப்போ ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மலைக்குன்று பக்கத்தில் போய் தண்ணீர் கிடைக்குமான்னு பார்த்துட்டு வராங்க. ஏனென்றால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏதாவது சாப்பிட்டால்தான் அவர்களுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பால் கொடுக்க முடியும். பொதுவாக தாய்மார்களுக்கு தான் தெரியும் வயிறு பசியால் அழுகக்கூடிய குழந்தைகளுடைய வேதனை என்ன அப்படிங்கிறது. இப்போது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மலையின் மீது ஏறி நின்று யாராவது வராங்களா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேரம் அதிகமாக அதிகமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பசியால் அதிகமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உணவிற்காக வேண்டி சஃபாலிருந்து மர்வா வரைக்கும், மறுபடி மர்வாலிருந்து சஃபா வரைக்கும் இப்படி 7 வாட்டி 7 முறை ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு தெரியாது, நம்ம எப்படி சஃபாலிருந்து மர்வா வரைக்கும் இப்படி 7 முறை திரும்பி திரும்பி ஓடினோமோ அதே போன்று அவர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அவர்களுடைய சமுதாயமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்ட மக்கள் இதே போன்று ஓடுவாங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாது.
எனவே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய நிஹமத்தை வச்சிருக்கிறான். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பட்ட அந்த கஷ்டத்தை ஞாபகப்படுத்தும் விதமாக தான் நாமளும் ஹஜ்ஜுக்கு போகும்போது அந்த மசாயில் நம்மளுக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்குது. இன்னொன்று, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 7 முறை எதனால் ஓடுனாங்கன்னு சொன்னால், பாலைவன பகுதிகளில் தண்ணீர் இருக்கிற மாதிரியே ஒரு இல்யூஷன் நம்ம கண்ணுக்கு காட்டப்படும். ஆனால் உண்மையிலே அந்த இடத்துல போய் பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர் இருக்காது. அதனை காணல் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 7 முறை ஓடுறாங்க. இப்போ ஓடிய பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ஸ்ப்ரிங், அதாவது நீரூற்று மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வராங்க. 2 கருத்துக்கள் உள்ளது. ஒன்று, அந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலால் உதைத்தாங்க, அதனால தான் அங்கிருந்து தண்ணீர் ஊற்று வந்தது என்றும், இன்னொன்று ரக்கபத்துல் ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உதைத்த இடம், அவர்கள் உதைத்ததால் தான் இந்த இடத்துல இருந்து தண்ணீர் ஊற்று உருவாச்சு என்றும் கருத்துக்கள் உள்ளது. இப்போ அந்த பாலைவன இடத்துல தண்ணீர் அதிகமாக பொங்கி எழும்புது. இப்போது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அப்ரானி பாஷையில ஜம் ஜம் அப்படின்னு சொல்றாங்க, போதும் போதும். இப்போ தண்ணீர் பொங்குகின்ற இடத்தை சுற்றி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு பெட் சப்ஸ்ட்ரேட்டர் மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அதாவது அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி ஒரு அணை மாதிரி கெட்டுதல். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸலாம் அவங்க அவங்களுடைய சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் அந்த அணை கெட்டவில்லை என்றால் அந்த இடம் முழுவதுமே தண்ணீரால் அப்படியே நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சூரா இப்ராஹிம்ல 35வது வசனத்துல இது கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலத ஆமினா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிரார்த்தனை புரிந்ததை நினைவு கூறுவீராக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய இறைவனே, இந்த மக்காவை, இந்த நகரத்தை நீ அமைதி அளிக்கக்கூடிய இடமாக ஆக்குவாயாக. வஜ்னுபுனி வபுனி அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய சந்ததிகள் அவர்களையும் சிலையை வணங்குவதை விற்றும் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. ரப்பி இன்ன ஹுன்ன அதுலன்ன கசீரன்ன மினன்னாஸ், இறைவனே யாரெல்லாம் சிலைகளை வணங்குகிறார்களோ அவர்கள்லாம் பெரும்பாலான வழிகேடர்கள் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஃபமன் தபி அனி ஃப இன்னஹு மின்னி, யாரெல்லாம் சிலைகளை வணங்கவில்லையோ, அதாவது இந்த வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்லாம் என்னை சார்ந்தவர்கள். ஒமன் அசானி ஃபைன்னஹு கஃபூருர் ரஹீம், எவர்கள்லாம் இதற்கு மாறு செய்கிறார்களோ அவர்களை திண்ணமாக நீ பெரிதும் மன்னிப்பவனாகவும் கருணை பொழிபவனாகவும் இருக்கிறாய். அதாவது மாறு செய்கிறவங்க அவங்கெல்லாம் என்னை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க. பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்குறாங்க, ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத்த ஃபஜஅல் அஃபிதத மினன் நாசி தஅவீல் இலைக்கும் வர்சுகுஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லகும் யஷ்குரூன். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்ட துவாவின் படி அந்த இடத்துல பழங்கள் தரக்கூடிய மரங்கள்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. அல்லாஹு தாலாவுடைய அற்புதமான ஜம்ஜம் தண்ணீரும் கிடைத்து விட்டது. இந்த ஜம்ஜம் நீருக்கு நிறைய மருத்துவ குணங்கள், நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தொடரில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இப்போ அந்த பாலைவன இடங்களில் தண்ணீர் நிரம்பி இருப்பதை பார்த்துவிட்டு அந்த இடத்துல பறவைகள், கால்நடைகள் இவை அனைத்துமே தண்ணீர் அருந்துவதற்காக அந்த இடத்தை நோக்கி வருகிறது.
இப்போ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நாடோடி கூட்டம் அந்த இடத்துல நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துடைய பெயர் ஜுர்ஹும் குலம் என்று கூறுவார்கள். இவர்களுடைய வரலாற்றை பற்றி சூரா சபால வந்திருக்கும். இவர்களுடைய வரலாற்று தொடரை பார்த்துவிட்டு அடுத்து நான் கண்டினியூ பண்ணுறேன். யமன் நாட்டிற்கு பக்கத்தில் சபாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடு இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வரலாற்றில் வரக்கூடிய பல்கீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ராணி, அவர்கள் கூட இந்த சபா நாட்டை சார்ந்தவர்கள் தான். நான் கூறக்கூடிய இந்த வரலாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்தில் அந்த பீரியடில் நடந்த வரலாறு தான். அல்லாஹு தாலா அந்த ஊருக்கு எப்படியெல்லாம் அருட்கொடை வழங்கியிருந்தான்னு சொன்னால், சுத்தமான காற்றுகளாக இருக்கலாம், அருவிகளாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம். அல்லாஹு தாலா சபாவாசிகளுக்கு வழங்கியதை போன்று இதுவரை யாருக்கும் வழங்கியதில்லை. அல்லாஹு தாலா சபாவாசிகளுக்கு ஒரு சில இறை தூதர்களையும் அனுப்புகிறான். அவங்களுக்கு எந்த லெவலுக்கு அருட்கொடை வழங்கியிருந்தான்னு சொன்னால், அந்த மக்களுக்கு எந்தவித தேவையுமே கிடையாது நன்றி செலுத்துவதை தவிர. சூரா சபா 15வது வசனம், லக்கது கானஃபி சபையின் ஃபி மஸ்கனிஹிம் ஆயா. அல்லாஹு தாலா கூறுகிறான், நிச்சயமாக சபா நாட்டில் உள்ள மக்களுக்கு அவர்களுக்கு வசித்த இடங்களில் ஒரு அத்தாட்சி இருக்கிறது. ஜன்னத்தானி ஐ யமீனியு வஷிமாலின், அதாவது அந்த இடத்துல வலப்புறத்திலும் இடதுபுறத்திலும் இரண்டு தோட்டங்கள் இருந்ததுன்னு அல்லாஹு தாலா சொல்றான். குலு மிர் ரிஸ்கி ரப்பிஹிம் வஷ்குரு லஹு. அந்த மக்களிடம் அல்லாஹு தாலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹு தாலா அளித்துள்ள அந்த ஆகாரங்களை நீங்கள் புசியுங்கள், அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். பல்தத்துன் தையிபத்துன் வரப்புன் கஃபூர். இந்த வளமான நகரத்தில் நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிப்பு அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலாவிற்கு நன்றி செலுத்தும்படி அந்த மக்களுக்கு கூறப்பட்டது. இமாம் அஹமது இப்னு ஹம்பல் நரேட் பண்ணியிருக்காங்க, முஸ்னத் அஹமதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, ஒரு மனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அல்லாஹுடைய தூதரே, சபாஹ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சபாஹ் அப்படிங்கிற வார்த்தை ஒரு மனிதனை குறிக்குதா, இல்லை ஒரு ஊரை குறிக்குதா, இல்லை எதை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சபாஹ் அப்படிங்கிற வார்த்தை ஒரு மனிதனை குறிக்கிறது. அந்த சபாஹ் அப்படிங்கிற மனிதருக்கு மொத்தம் 10 பசங்க. அந்த 10 பசங்களில் 6 பசங்க யமன் தேசத்தில் வாழ்ந்தாங்க. மீதி இருக்கக்கூடிய 4 பசங்க ஷாம் தேசத்திற்கு பயணித்தார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த சபாவுடைய சந்ததிகளான இந்த 10 பேருமே அரபுல் ஆரிபா, அதாவது பூர்வீக அரபு குடியினர்கள். அரபு மொழியாக இருக்கலாம், அரபு குடியினர்களாக இருக்கலாம், இவர்கள் மூலமாக தான் பல்கி பெருகுது. இப்போ இந்த யமன் நாட்டில் வாழ்ந்த இந்த 6 பேருடைய பெயர் என்னவென்றால், அதில் ஒருவருடைய பெயர் மதுஹிஜ், இன்னொருவருடைய பெயர் ஹிந்தஹ், இன்னொருவர் அல் அசுது, இன்னொருவர் அல் அஷரியூன், இன்னொருவர் ஹிம்யார், இன்னொருவர் அன்மார். அடுத்து சிரியா நாட்டிற்கு சென்ற 4 பேருடைய பெயர் என்னவென்று சொன்னால், அதில் ஒருவருடைய பெயர் லஹம், இன்னொருவர் ஜுதாம், இன்னொருவர் ஆமிலா, இன்னொருவர் கசான்.
இந்த 10 பேருடைய குடும்பமுமே முதல் முதல்ல யமன் நாட்டில் ஒன்றாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹு தாலா இந்த ஊர்வாசிகளுக்கு வழங்கியதை போன்று தோட்டங்கள், கனிவர்க்கங்கள் இவர்களுக்கு வழங்கியதை போன்று யாருக்குமே வழங்கவில்லைன்னு அல்லாஹு தாலா சொல்றான். இன்னொரு ஒரு சில கருத்துக்கள் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இந்த 10 பேருமே சபாஹுடைய டைரக்டான சில்ட்ரன்ஸ் கிடையாது, மேபி கிராண்ட் சில்ட்ரனாக இருக்கலாம். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மரங்கள் அவ்வளவு அடர்த்தியாக இருக்கும். அதே போன்று அந்த ஊரில் இருக்கக்கூடிய அருவிகள், அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர்கள் அது அவ்வளவு சுத்தமாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ அந்த ஊரிலே வாழக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய டேம் ஒன்று கட்டுறாங்க. இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு சமுதாயம் என்ன சமுதாயம்னா அது இந்த சமுதாயம் தான். இப்போ அந்த நாட்டில் இரிகேஷன் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால அந்த ஊரில் ஃபெர்டைல் டெவலப்மெண்ட் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. இப்போ அந்த டேம் மூலமாக அந்த மக்கள் அதிகமாகவே தண்ணீரை ஸ்டோர் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இமாம் பஹவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நரேட் பண்ணுறாங்க, முகாத்தில் மற்றும் சுயீத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் அறிவிக்கக்கூடிய செய்தி, அந்த ஊர் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஒரு பெண்மணி ஒரு வெற்று கூடையை, ஒன்றுமே இல்லாத கூடையை எடுத்துட்டு கேரி பண்ணி நடந்து போக ஆரம்பிச்சோன்னா, அந்த பெண்மணி தோட்டத்திலிருந்து வெளியில வரும்போது அந்த கூடை முழுவதுமே பழங்களால் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த பெண்மணி அந்த பழங்களை பறிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வெறுமனை ஒரு கூடையை கேரி பண்ணிட்டு நடந்து போனாலே போதும், அந்த பெண்மணி தோட்டத்திலிருந்து வெளியில வரும்போது அந்த கூடையில பழங்களால நிரம்பி இருக்கும். அந்த அளவிற்கு செழிப்பு மிகுந்த தோட்டங்களாக இருந்தது என்று இமாம் சுயீத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுறாங்க. அல்லாஹு தாலா அந்த மக்கள்கிட்ட எதிர்பார்த்தது அந்த மக்கள் நன்றி செலுத்தணும், ஹராமான விஷயங்களை செய்யக்கூடாது. இந்த விஷயங்களை மட்டும்தான் அல்லாஹு தாலா அந்த மக்களிடம் எதிர்பார்த்திருந்தான். அந்த மக்களோ முதல் முதலில் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக தான் இருந்தார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த மக்களோ நன்றி கெட்டவர்களாக மாறினார்கள். அவர்கள் செய்த தவறுகளில் ஒன்று, அல்லாஹுடைய அருட்கொடையின் மீது சந்தேகப்பட ஆரம்பித்தார்கள். அடுத்ததாக அந்த மக்களோ அல்லாஹு தாலாவை விட்டுவிட்டு சூரியனை வணங்க ஆரம்பித்தார்கள். அடுத்ததாக அல்லாஹு தாலா அருளிய இறை தூதர்களை மறுக்க ஆரம்பித்தார்கள். சூரா சபா 16வது வசனம், ஃபஅரது ஃபஅர்சல்னா அலைஹிம் சய்யிலல் அரிமி. ஃபஅரது அவர்கள் புறக்கணித்து விட்டதன் காரணத்தினால் அல்லாஹு தாலா சொல்றான், அவர்கள் மீது ஒரு அணையை உடைத்து ஓடும் வெள்ளத்தை அவர்கள் மீது நாம் அனுப்பினோம்னு அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது அந்த மக்கள் கட்டி வச்சிருந்தாங்கல்ல அந்த ஒரு மிகப்பெரிய டேம், அந்த டேம் வந்து உடஞ்சிருச்சு. அது உடைந்ததன் மூலமாக அந்த தண்ணீர் ஃபுல்லாக ஓவர் ஆகி ஃப்ளட்டு வந்து அதன் மூலமாக அந்த மக்களில் ஒரு சிலர் அழிக்கப்பட்டாங்கன்னு சொல்கிறான். இப்போ பத்தல் நாகும் பி ஜன்னத்தைஹிம் ஜன்னத்தைனி, அதாவது அல்லாஹு தாலா முந்தி கொடுத்த அந்த 2 தோட்டங்களுக்கு பதிலாக இன்னொரு ஒரு 2 தோட்டங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தான். தவாத்தைன் உக்கலின் ஹம்தின், அதாவது அந்த தோட்டங்களில் இருக்கக்கூடிய பழங்கள் அனைத்துமே ஹம்தின், அதாவது கசப்பாக இருந்ததுன்னு அல்லாஹு தாலா சொல்றான். வாசிலின் வஷையின் மின் சிதுரின் கலீல், அதாவது அந்த இடத்துல டேம் உடஞ்சி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்ததுனால ரொம்ப குறைவான மரங்களே இருந்தது. மிச்ச மரங்கள் எல்லாம் அந்த ஃப்ளட்டு வந்ததுனால மற்ற மரங்கள் எல்லாமே போயிட்டு அந்த இடத்துல கொஞ்சோண்டு தான் மரங்கள் இருந்தது. அந்த மரங்களிலிருந்து வரக்கூடிய அந்த கனிகளும் கசப்பாக இருந்ததுன்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஜாலிக ஜசைனாகும் பிமா கஃபரோ, அவர்களுக்கு ஏன் இந்த கூலி, அதாவது அவர்களுக்கு ஏன் இந்த தண்டனை வழங்கப்பட்டதுன்னு சொன்னால் அவர்கள் நிராகரித்ததன் காரணத்தினால். வஹல்னு ஜாசி இல்லல் கஃபூர், நிச்சயமாக நன்றி கெட்டவர்களுக்கு தான் இந்த தண்டனை வழங்கப்படும்னு அல்லாஹு தஆலா சொல்கிறான். வஜால்னா பைனஹும் வ பைனல் குரல்லத்தி பாரக்கனா ஃபீஹா குரன் ஜாஹிரத்தன் வ கத்தர்னா ஃபீஹா சைர். அதாவது அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கு ஒரு பயணத்தை நிர்ணயம் செய்திருந்தான். மேலும் அந்த மக்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு பக்கத்தில் அழகான பரக்கத்து பொருந்திய அந்த ஊர்கள், அதாவது பரக்கத்து பொருந்திய ஊர்களான ஷாமு, ஹிஜாஸ், இதில் எல்லாமே ஜாஹிரத்தன், அதாவது அந்த மக்களுக்கு தெரியும்படி ஆக்கியிருந்தோம்னு அல்லாஹு தாலா சொல்றான். அந்த ஊர்கள் எல்லாமே அந்த மக்களுக்கு தெரியும்படி ஆக்கியிருந்தோம். சீரு ஃபீஹா லயாலிய வ ஐயாமின் ஆமினீன். அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய பாதையை அல்லாஹு தாலா அமைத்திருக்கிறான். ஏனென்று சொன்னால் இரவுகளிலும் பகல்களிலும் அந்த மக்கள் அச்சமற்றவர்களாக பயணிக்க வேண்டும் என்பதற்காக. இப்போ அந்த இடத்துல அணை உடைந்ததன் காரணத்தினால அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே அகதிகளாக, நோமேட்ஸாக ஒவ்வொரு பகுதிக்கும் பரவ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மைக்ரேட் ஆகி போனவங்க தான் அந்த 4 பேர் ஷாம் தேசத்திற்கு போனவங்க. பொதுவாகவே ஒரு கூட்டம் பயணத்தை மேற்கொள்கிறாங்கன்னு சொன்னால் அதில் அவங்களுக்கு அச்சம் ஏற்படும். ஏன்னு சொன்னால் வழியில் கொள்ளையர்கள் வரலாம், உணவு தட்டுப்பாடு ஏற்படலாம், தண்ணீர் கிடைக்காம போகலாம். இப்படி இல்லாமல் இருப்பதற்காக வேண்டி அவங்க போகக்கூடிய அந்த பாதைகள் நடுவில் ஃபுல்லாக பரக்கத்து பொருந்திய ஊர்கள் இருந்ததுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏனென்று சொன்னால் அவங்க போகக்கூடிய பாதையிலேயே அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர், சாப்பாடு எல்லாமே கிடைச்சிரும். அந்த மக்கள் நன்றி கெட்டு போன பிறகு கூட அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு இப்படியெல்லாம் பயணத்தில் அருட்கொடை செய்தான். ஆனால் அந்த மக்கள் அல்லாஹு தாலாட்ட எப்படி துவா கேட்குறாங்கன்னு சொன்னால், ஃபகாலு ரப்பனா பாயித் பைன அஸ்ஃபாரினா. அந்த மக்கள் அல்லாஹு தாலாட்ட துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் எங்களுடைய பயணத்தை நீ தூரமாக்குவாயாக, நீளமாக்குவாயாகன்னு துவா கேட்குறாங்க. ஓ வலமு அன்ஃபுசஹும். அந்த மக்கள் அப்படி துவா கேட்டதன் காரணத்தினால் அந்த மக்கள் அவர்களுக்கு அவர்களே அநியாயம் செய்து கொண்டார்கள்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். ஃபஜால்நாஹும் அஹாதீஸ, அவர்களை நாம் பழங்கதைகளாக ஆக்கிவிட்டோம். வமஸ்ஸஅனாகும் குல்ல மஸ்ஸஅ, அந்த மக்கள் அவர்களை முற்றிலும் சிதறி அடிக்கப்படுத்தி விட்டோம் அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னஃபி தாலிகல் ஆயாத்தில் லிகுல்லி சப்பாரின் ஷகூர். நிச்சயமாக நன்றி செலுத்தக்கூடிய பொறுமைசாலிகளுக்கு இதில் திண்ணமாக ஒரு படிப்பினை சான்றுகள் உள்ளதுன்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஆக மொத்தத்தில் அந்த மக்கள் அவர்களுக்கு எதிராக அவர்களே துவா செய்து கொண்டார்கள். இதன் மூலமாக அல்லாஹு தாலாவே அவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், லா தத்ரு அலா அன்ஃபுசிஹிம், நீங்கள் உங்களுக்கு எதிராக துவா செய்து கொள்ளாதீர்கள்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். எனவே தமக்கு தாமே தவறாக துவா செய்து கொள்ளுதல், பிள்ளைகளை சபிக்கிறது, இது போன்ற வேலைகளை செய்யக்கூடாது. ஒருவேளை இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்த துவாவின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்பை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா ஒரு சிரமம் இல்லாத ஒரு வசதியான பயணத்தை ஏற்படுத்தினான். ஆனால் அந்த மக்கள் தன்னுடைய பிரார்த்தனையின் மூலமாக தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள்.
வலக்கது சத்தக்க அலைஹிம் இப்லீசு வன்னஹும் ஃபத்தபவுஹு. அவர்களுடைய விவகாரத்தில் இப்லீஸ் தன் எண்ணம் சரியாக நிறைவேற்றுவதை கண்டான். அதாவது இப்லீஸுடைய எண்ணத்தை போன்று அந்த மக்கள் மாறினார்கள். ஃபத்தபவுஹு, அந்த மக்கள் இப்லீஸை பின்பற்றினார்கள். இல்லா ஃபரீகன் மினல் முஃமினீன். இதில் தான் தெளிவாக கவனிக்கணும், ஒரு சில இறை நம்பிக்கையாளர்களை தவிர மற்ற எல்லாரும் இப்லீஸுடைய வழியில் போனாங்க. எனவே அந்த கூட்டத்தில் நல்லவங்களும் இருந்திருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலா ஒரு ஊரை அழிக்கணும்னு முடிவு செஞ்சிட்டான். அதாவது நுபுவத் இல்லாத காலகட்டத்தில் ஒரு ஊரை அல்லாஹு தாலா அழிக்கணும்னு முடிவு செஞ்சிட்டான். இப்போ அந்த ஊரில் இறை நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்கள் இருந்தாலும் அந்த கெட்டவர்களோடு சேர்ந்து இந்த நல்லவர்களும் அழிக்கப்படுவார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அழிக்கலை. அந்த டேம் உடைந்ததன் மூலமாக ஒரு சில மக்கள் வந்து அகதிகளாக மாறி போனார்கள். அதில் அகதிகளாக வந்த ஒரு சில நல்ல மனிதர்கள் தான் மெக்காவை நோக்கி வராங்க. அவர்கள் மெக்காவிற்கு வந்த பிறகு இந்த ஜுரூம் குலத்திற்கும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த அந்த நெகோசியேஷன், அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் பார்ப்போம்.